பிள்ளைகள் பார்க்கிற மாதிரி நாம் தொலைக்காட்சி பார்க்கிறோம். பிள்ளைகள் அறிய நாம் கைபேசிகளை பயன்படுத்துகிறோம். பிள்ளைகளின் பார்வையில் படுகிற மாதிரி நாம் படிக்கிறோமா? யார் யார் எந்தெந்த கட்சியை தொடங்கினாலும் அவர்களினுடைய முதல் தாக்குதல் குறி நாமத்தான் இருக்கிறோம். நாம் பிறப்பதற்கு முன்பே நமக்கான சாதி எது என்று தீர்மானிக்கப்பட்டு நாம் இறந்ததற்கு பிறகு நம் பிள்ளைகளுக்கும் அது தொடர்கிறது. பெரியாரை பற்றி, கலைஞரை பற்றி, அண்ணாவை பற்றி இந்த மண்ணில் அத்தனை எளிதாக அவதூறு பேசிவிட முடியாது என்கிற நிலையை நாம் உருவாக்க வேண்டும். கடவுள் இல்லைன்னு ஒவ்வொரு ஊரா போய் சொல்றீங்க. ஒரு நாள் திடீர்னு கடவுள் உங்களுக்கு முன்னால் வந்து நின்று விட்டால் என்ன செய்வீர்கள்? எழுத்தும் படிப்பும் என்பது நம்முடைய இயற்கையான நடைமுறையில் ஒன்றாக அமைந்துவிட வேண்டும் என்பது அடிப்படையான செய்தி. என்னை பொறுத்தளவு நான் சிறுவனாக இருக்கிற போது தொடக்க பள்ளியில் படித்தேன், உயர்நிலைப் பள்ளியில் படித்தேன் என்பதையெல்லாம் தாண்டி படிப்பகங்களில் தான் முதலில் படித்தேன் என்று சொல்ல வேண்டும். அன்றைக்கு படிப்பகங்கள் இல்லாத ஊர்களே இல்லை. நம்முடைய திராவிட இயக்கம் நடத்திய படிப்பகம் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு தெருவிலும் உண்டு. மறுபடியும் மறுபடியும் நாம் படிப்பகங்களை கூட தொடங்க வேண்டும். ஏனென்றால் நூலகம் என்றால் அது உள்ளே வருவதற்கு கூட ஒரு தயக்கம் இருக்கும். படிப்பகம் என்பது சாதாரணமாக ஒரு கார் நிறுத்துகிற இடத்தில் கதவுகள் திறந்திருக்கும். அங்கே இரண்டு பெஞ்சும் சில பத்திரிகைகளுமாக எல்லோரையும் படிப்பை நோக்கி ஈர்ப்பது. அன்றாட செய்திகள், நாளேடுகள், வார ஏடுகள் இவற்றில் தொடங்கி அந்த படிப்பு என்பது விரிவடைந்ததை நான் என் அனுபவத்திலேயே பார்த்தேன். இன்றைக்கு நாம் நிறைய பதிப்பகங்கள், ஏராளமான நூல்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு கூட்டத்திற்கு நான் சென்றிருந்த போது பெரியவர் என்னிடத்தில் கேட்டார், எங்கள் பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நான் சொன்னேன், ஒன்றுமில்லை, முதலில் நீங்கள் படிக்க வேண்டும். அவர்கள் பார்க்கிற நேரத்தில் பார்க்கிற மாதிரி படிக்க வேண்டும். பிள்ளைகள் பார்க்கிற மாதிரி நாம் தொலைக்காட்சி பார்க்கிறோம். பிள்ளைகள் அறிய நாம் கைபேசிகளை பயன்படுத்துகிறோம். பிள்ளைகளின் பார்வையில் படுகிற மாதிரி நாம் படிக்கிறோமா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. நாம் படித்தால் நம்மை பார்த்து பிள்ளைகளுக்கும் படிக்க வேண்டும் என்கிற எண்ணம் வரும் என்று சொன்னேன். நிறைய படிக்கவும் எழுதவும் தொடங்க வேண்டிய காலம். காரணம், நாம் ஆயிரம் முறை விடை சொன்ன கேள்விகளை மறுபடியும் மறுபடியும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அதிலும் இன்றைக்கு திராவிட இயக்கம்தான் எல்லா பக்கங்களிலிருந்தும் தாக்குதலுக்கு உள்ளாகிற ஓர் இயக்கமாக இருக்கிறது. யார் யார் எந்தெந்த கட்சியை தொடங்கினாலும் அவர்களினுடைய முதல் தாக்குதல் குறி நாமத்தான் இருக்கிறோம். ஒரு விதத்தில் அது நாம் உயிர்ப்போடு இருக்கிறோம் என்பதற்கான அடையாளம். அதில் இன்னும் மாற்றம் இல்லை. தலைவர் கலைஞர் இறந்து ஆறு ஏழு ஆண்டுகள் ஆகின்றன. ஐயா பெரியார் இறந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆகின்றன. ஆனால் இன்னமும் பெரியாரையும் கலைஞரையும் அண்ணாவையும் அவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்றால் பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அதற்கான பொருள்.
வர்க்க கோட்பாடுகளை இந்த ஒன்றிய அரசு திருப்பியும் குலக்கல்வியை மீண்டும் கொண்டு வர விதமாக விஸ்வகர்மா ஸ்கீம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த திட்டத்தை நம்ம எப்படி இன்னும் அதிகமாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம்?
வேறு வேறு புதிய பெயர்களில் அதே பழைய ஆதிக்கங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தம்பி சொல்லுவது போல பழைய குருகுல கல்வி முறையைத்தான் இன்றைக்கு வேறு பெயரில் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அப்படி வருகிற போது அவற்றை நாம் மறுபடியும் எதிர்க்க வேண்டும். வேறு ஒரு காரணமும் இல்லை. ஒன்றே ஒன்றைத்தான் நாம் தெளிவாக சொல்லுகிறோம். யார் வேண்டுமானாலும் எந்த தொழிலை வேண்டுமானாலும் செய்யலாம். அது பிறப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படக்கூடாது. இங்கே எல்லாமே பிறப்பின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. சாதி என்பதற்கு எந்த அடையாளமும் இல்லை. யார் ஒருவரும் நீங்கள் எண்ணி பார்த்தால் நாம் மதம் மாற முடியும், செய்கிற தொழிலை மாற்றிக்கொள்ள முடியும், வாழும் நாட்டை கூட மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் சாதியை மட்டும் மாற்றவே முடியாது. சாதி நாம் பிறப்பதற்கு முன்பே நமக்கான சாதி எது என்று தீர்மானிக்கப்பட்டு நாம் இறந்ததற்கு பிறகு நம் பிள்ளைகளுக்கும் அது தொடர்கிறது. எனவே சாதி என்பது பிறப்பின் அடிப்படையிலானது. பிறப்பின் அடிப்படையில் ஒருவரின் திறமையை பற்றி எந்த கவலையும் கொள்ளாமல் பிறப்பின் அடிப்படையில் மட்டுமே ஒன்றை தீர்மானிப்பது என்பதை நாம் எதிர்க்கிறோம். எந்த தொழிலையும் எதிர்க்கவில்லை. ஆனால் இந்த தொழிலைத்தான் நீ செய்ய வேண்டும் என்று நம் மீது திணிப்பதை எதிர்க்கிறோம். அதை எடுத்து சொல்ல வேண்டும். இன்றைக்கு பெரும்பான்மையாக அது அறுபட்டும் போயிருக்கிறது. இப்போது யார் வேண்டுமானாலும் ஆசிரியராகலாம். இந்த ஒரு அலு அரசு அலுவலகத்தில் பல்வேறு சாதிகளை சார்ந்தவர்களும் இருக்கிறார்கள். இருப்பினும் கூட நாம் எதை எண்ணி பார்க்க வேண்டும் என்றால், இன்னமும் மேலும் கீழுமான இடங்களில் சாதிக்கும் தொழிலுக்குமான உறவு அறுபடாமல் தான் இருக்கிறது. அங்கே அர்ச்சனை செய்வது, கருவறைக்குள் போவது எல்லோரும் போக முடியாது. அதே மாதிரி பிணத்தை எரிப்பது, தூய்மை பணிகளில் ஈடுபடுவது, அங்கே வேறு சாதியினர் வர முடியாது, இங்கே வேறு சாதியினர் வர மாட்டார்கள். எனவே மேலும் கீழுமாக அந்த சாதிக்கும் தொழிலுக்குமான உறவு நீடித்து கொண்டே இருக்கிறது. அதை நாம் கத்தரிக்க வேண்டும். அதற்கு இன்னமும் வலுவூட்டுகிற மாதிரி தான் ஒன்றிய அரசு இதனை கொண்டு வருகிறது.
திராவிடம்ங்கிற வார்த்தையை வந்து போலி தமிழ் தேசியவாதிகள் வந்து இளம் தலைமுறைகிட்ட வந்து அது வந்து ஒரு தமிழ் தேசியத்துக்கு தமிழுக்கு வந்து எதிரானது மாதிரி ஒரு கட்டமைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திராவிடங்கிறது வந்து தமிழ்நாட்டை வந்து வளர்ச்சி அடைய வைத்த ஒரு மிகப்பெரிய சித்தாந்தம், மிகப்பெரிய ஒரு அரசியல் கொள்கை கோட்பாடு. நான் அதை வந்து இளம் தலைமுறைக்கு வந்து நம் இப்படி இது எதிர்மறையாக வந்து கட்டமைக்கிறாங்க. அதை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பல த நம்ம திராவிட தலைவர்கள் வந்து ஆயிரம் முறை பதில் சொன்னாலும் இன்னமும் வந்து இளம் தலைமுறைக்கு வந்து புரிகிற மாதிரி அவங்களுக்கு அதை கொண்டு போகிறது எப்படி?
இன்றைக்கு மிகவும் கூடுதலாக தாக்குதலுக்கு உள்ளாகிற சொல் எது என்று கேட்டால் அது திராவிடம் தான். ஏனென்றால் திராவிடம்தான் மற்றவர்கள் உள்ளே வரவிடாமல் தமிழ்நாட்டை காத்து நிற்கிறது. நீ எண்ணி பார்க்கலாம், இன்றைக்கு பிஜேபி இந்தியாவில் பல மாநிலங்களில் வந்துவிட்டார்கள். கேரளாவிலே கூட ஒரு குறிப்பிட்ட வாக்குகளை பெற்று விட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்குள் வர முடியவில்லை. அவர்கள் வர முடியாமல் திராவிடம் என்பது அவர்களுக்கு தடையாகவும் தமிழர்களுக்கு அரணாகவும் இருக்கிறது. இந்த அரணாக இருக்கிற இந்த சுவரை அவர்களே நேரடியாக வந்து உடைத்தால் மிக தெளிவாக பகைவர்கள் அவர்கள் என்பது மக்களுக்கு தெரியும். எனவே அவர்கள் அந்த செயலில் ஈடுபடாமல் நம்மிலிருந்தே சிலரை தேர்ந்தெடுத்து, தமிழர்களிலிருந்தே சிலரை தேர்ந்தெடுத்து அவர்களை தங்களின் கைக்கூலிகளாக ஆக்கி கொண்டு திராவிடத்துக்கு எதிரான ஒரு போரை தொடுக்கிறார்கள். திரும்ப திரும்ப சொல்லப்படுகிற செய்தி, நீ தமிழன்னு சொல்ல வேண்டியதானே, எங்க முகத்தை ஏமாத்துற, நான் தமிழன், என்னை ஏன் திராவிடன்னு சொல்ற என்று திரும்ப திரும்ப எங்களை பார்த்து ஏன் சூத்திரன்னு சொல்றேன்னு அவன் கோவப்படலை. நீங்க கவனிக்கணும், ஏன்டா என்னை பார்த்து சூத்திரன்னு யாரா சொல்றதுன்னு சொல்லலை, ஏன் என்னை பார்த்து திராவிடன்னு சொல்ற அப்படிங்கிறான். ஆனால் அம்பேத்கர் தன்னுடைய தொகுதியில், ஆங்கிலத்தின் தொகுதியில் ஏழாவது தொகுதியில அதை முழுமையாக சொல்லியிருக்கிறார். திராவிடம் என்பது மரபு இனம்தான். அம்பேத்கரை அதிகம் எதிர்க்க மாட்டார்கள். அம்பேத்கரின் மீது விமர்சனம் வைத்தால் தங்களுக்கு சிக்கல் வரும் என்று அவர்களுக்கு தெரியும். நாமும் கவனமாக இருக்க வேண்டும். பெரியாரை பற்றி, கலைஞரை பற்றி, அண்ணாவை பற்றி இந்த மண்ணில் அத்தனை எளிதாக அவதூறு பேசிவிட முடியாது என்கிற நிலையை நாம் உருவாக்க வேண்டும். விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லலை, எல்லோரும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள். ஆனால் அண்மையில பெரியார் ஒரு அயோக்கியன், ஒரு திருடன் ஒரு ஆள் மேடையில பேசுறான். அவ்வளவு திமிரும் துணிச்சலும் இந்த மண்ணில் வரக்கூடாது. விமர்சனம் கூடாதுன்னு நம்ம ஒரு நாளும் சொல்லலை, அதை கண்ணியமாக செய்யுங்கள். விமர்சனம் என்கிற பெயரில் இழிவுபடுத்துவதும் கொச்சைப்படுத்துவதும் அவதூறுகளை பேசுவதும் அனுமதிக்க இயலாது. இனி நீ அப்படி பேசினால் எதிர் விளைவை நீ சந்திப்பாய் என்கிற ஒரு எச்சரிக்கையை கொடுக்க வேண்டிய கட்டத்திற்கு நாம் வந்திருக்கிறோம். திராவிடம் என்பது மொழியா, இனமா, நிலமா என்று கேட்கிறார்கள். எல்லாமும் தான். திராவிட மொழி குடும்பம் என்றால் அது மொழியை குறிக்கிறது. திராவிட நிலம் என்பது மண்ணை குறிக்கிறது. திராவிட இனம் என்பது ஒரு பாரம்பரியத்தை குறிக்கிறது. ஆனால் இன்றைக்கு காலப்போக்கில் திராவிடம் என்பது ஒரு கருத்தியலை, ஒரு சித்தாந்தத்தை குறிக்கிறது. திராவிடம் என்பது ஒரு சமத்துவத்தை உணர்த்துகிற சித்தாந்தம். திராவிட மாடல் அரசு என்று நாம் சொல்லுகிறோம் என்றால் எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் சமத்துவம். எனவே திராவிடம் என்ற சொல்லுக்கு சமத்துவம் என்பதுதான் பொருள். அவர்கள் கேட்பார்கள்.
இந்த கடவுள் மறுப்பு அப்படிங்கிற வார்த்தையை கேட்கும் பொழுது மட்டும் ஒரு சிலர் அந்த சாதி பெருமை பேசக்கூடியவர்கள் வந்து அஞ்சுகிறார்கள் அப்படின்னா அந்த கடவுள் மறுப்புக்கும் சாதிக்கும் இடையிலான ஒரு மிகப்பெரிய சம்பந்தம் என்ன? அதனால ஏன் அவங்க அஞ்சுகிறாங்க? அவங்கள்ட்ட அதை எப்படி அந்த கருத்தை எடுத்து நம்ம கடவுள் மறுப்புனால இது இருக்கு அப்படிங்கிறத, சமத்துவம் இருக்கு, சமூக நீதி இருக்கு அப்படிங்கிறத எந்த கருத்து மூலமா அவங்களுக்கு சொல்லலாங்க?
நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது பேர் நம் நாட்டில் கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருக்கிறார்கள். ஒருவருக்கு கடவுள் நம்பிக்கை உண்டா இல்லையா என்பதில் நமக்கு பெரிய சிக்கல் இல்லை. ஐயா பெரியார் அவர்களே ஒரு முறை சொன்னார், கடவுள் இல்லைன்னு ஒவ்வொரு ஊரா போய் சொல்றீங்க, ஒரு நாள் திடீர்னு கடவுள் உங்களுக்கு முன்னால் வந்து நின்று விட்டால் என்ன செய்வீர்கள்? கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு போறேன், எனக்கு என்ன பிரச்சனை என்ன? எனக்கு கடவுளோடு என்ன வாய்க்கால் வரப்பு தகராறான்னு கேட்டார். நமக்கு பிரச்சனை கடவுளோடு அல்ல. கடவுளை நம்புவதும் நம்பாமல் இருப்பதும் அவர் அவருடைய வாழ்க்கை முறை, அனுபவம், நம்பிக்கை சார்ந்தது. நான் ஒத்துக்கிறேன். நீங்க ஒரு மதத்தை ஏற்கலாம், அவர் இன்னொரு மதத்தை ஏற்கலாம், நான் மதத்தை ஏற்காமல் இருக்கலாம், கடவுளை நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம். ஆனால் நாம் ஏன் கடவுள் இல்லை என்கிற அந்த பிரச்சாரத்தை கையில் பெரியார் எடுக்க நேர்ந்தது என்றால், ஐயா ரொம்ப தெளிவாக ஒரு இடத்தில் சொல்கிறார், நான் சாதி என்கிற நச்சு மரத்தை போட்டு பொசுக்கத்தான் புறப்பட்டேன். ஏன் சாதியில் இருக்கிறவன் கோவப்படுறாங்கிறதுக்கு இதான் விடை. ஐயா சொன்னார், நான் சாதி என்கிற நச்சு மரத்தை போட்டு பொசுக்கத்தான் புறப்பட்டேன். ஆனால் அப்படி வருகிற போது உங்கள் மதம் புனிதமானது என்று நீங்கள் கருதினால் சாதியை விட்டு பிரித்து எடுத்துக்கொண்டு போய்விடுங்கள். சாதியும் மதமும் பிரிக்க முடியாமல் பிணைந்து கிடக்கிறது என்றால் உங்கள் மதத்தையும் நான் போட்டு கொளுத்த வேண்டும். அதில் உங்கள் கடவுள் புனிதமானவர் என்றால் கடவுளை தனியாக பிரித்து விடுங்கள், உங்கள் கடவுளை பற்றி எனக்கு சிக்கல் இல்லை. சாதி, மதம், வேதம், கடவுள் நான்கும் பிரிக்க முடியாமல் ஒன்றோடு ஒன்று பின்னி புனைந்து கிடக்கிறது என்றால் உங்கள் கடவுளையும் சேர்த்து போட்டு பொசுக்குவதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை என்று சொன்னார். எனவே கடவுள் எதிர்ப்பு என்பதே சாதி எதிர்ப்புக்காகத்தான். எனவேதான் கடவுள் இல்லை என்று சொல்லுகிற போது சாதி நம்பிக்கை உடையவர்கள் மிரண்டு போகிறார்கள். மற்ற எந்த மதத்தையும் விட நீங்கள் இந்து மதத்தை தான் குறிவைத்து தாக்குகிறீர்கள் என்று சிலர் சொல்வார்கள். அது உண்மைதான், நான் மறுக்கவில்லை. காரணம், வேறு எந்த மதத்திலும் இப்படி பிறப்பின் அடிப்படையில் ஏற்றத்தாழ்வு இல்லை. நான் அதற்காக எந்த கடவுளையும் எந்த மதத்தையும் ஏற்கவில்லை. நான் மேடையில் ஏறுகிற போது அங்கே ஒரு ஜோசப் சேவியர் இருந்தால் என்னை கை கொடுத்து வரவேற்கிறார். ஒரு இஸ்லாமியர் ஜவாஹிருல் இருந்தால் என்னை கட்டித்தழுவியே வரவேற்கிறார். ஆனால் ஒரு நீலகண்ட சாஸ்திரி இருந்தால் தள்ளி நின்று நமஸ்காரம் என்கிறார். அங்குதான் உங்களுக்கு எங்களுக்குமான வேறுபாடு. எனவே யார் பிறப்பால் என்னை தள்ளி வைக்கிறார்களோ, யார் பிறப்பின் பெயரால் என்னை சூத்திரன் பஞ்சமன் என்று சொல்லி இழிவுபடுத்துகிறார்களோ, என்னை இழிவுபடுத்துகிற மதத்தை நான் சாகும் வரை எதிர்ப்பேன் என்பதுதான் அதனுடைய அடிப்படையான செய்தி. எனவே நமக்கு கடவுளோடு எந்த சிக்கலும் இல்லை. நாம் மதம் கூட அவரவர் நம்பிக்கை. சாதி என்பது பொய், சாதி என்பது புனை சுருட்டு, சாதி என்பது மனிதர்களை பிரிக்கிற ஒரு கற்பனை சுவர். அதனை இடித்தே தீருவோம் என்பதுதான் திராவிட இயக்கத்தின் அடிப்படை.